Salem மாவட்டம் கொளத்தூர் மேற்கு தொடர்ச்சி மலையில் உள்ள பாமலை பகுதியில் கரடி நடமாட்டம் உள்ளதால் பாமலையில் உள்ள சித்தேஸ்வரன் கோவிலுக்கு செல்லும் மக்கள் பீதியடைந்துள்ளனர். சேலம் மாவட்டம் கொளத்தூர் மேற்கு தொடர்ச்சி மலையின் ஒரு பகுதியான பாமலையின் குட்டிகளுடன் உலாவந்த கரடியின் வைரலாகும் வீடியோவால் தேவூர் பகுதியிலிருந்து சித்திரை மாதத்தில் ஒவ்வொரு வெள்ளிக்கிழமையும் பாமலையின் உச்சியில் உள்ள சித்தேஸ்வரர் கோவிலுக்கு செல்லும் பக்தர்கள் பீதியடைந்துள்ளனர். சேலம் மாவட்டம் கொளத்தூர் மேற்கு தொடர்ச்சி மலையின் ஒரு பகுதியான பாமலை உள்ளது. இந்த மலை சேலம் மாவட்டம் வனத்துறை கட்டுப்பாட்டில் உள்ளது. இந்த மலையின் வனப்பகுதியில் மான்கள், கரடிகள் போன்ற வன விலங்குகள் காணப்படுகிறது. மேலும் இந்த மலையின் உச்சியில் சித்தேஸ்வரன் கோவில் உள்ளது. இந்த கோவிலுக்கு ஆண்டுதோறும் பக்தர்கள் புரட்டாசி, சித்திரை மாதங்களில் சென்று வழிபாடு செய்து வருகின்றனர். அந்த வகையில் இந்த ஆண்டு சித்திரை மாதத்தில் ஒவ்வொரு வெள்ளிக்கிழமையும் பக்தர்கள் சென்று வருகின்றனர். குறிப்பாக சித்திரை மாதத்தில் தேவூர், சென்றாயனூர், பெரமாச்சிபாளையம், ஒக்கிலிப்பட்டி, வட்டாரம்பாளையம், எடப்பாடி, மேட்டூர், கோனேரிப்பட்டி, கொட்டாயூர், நல்லங்கியூர், கல்வடகம், பூமணியூர், தம்பாக்கவுண்டனூர், பொன்னம்பாளையம், காவேரிப்பட்டி, புல்லாக்கவுண்டம்பட்டி, கோணக்கழுத்தானூர், சின்னப்பாளையம், ஓடச்சக்கரை உள்ளிட்ட சுற்றுவட்டார கிராமங்களிலிருந்து பல்வேறு வாகனங்களில் பாமலை சித்தேஸ்வரர் கோவிலுக்கு சென்று வழிபாடு செய்து விவசாயிகள் தானியங்களை காணிக்கையாக சூறைவிட்டும் அங்கு ஒரு நாள் தங்கி சமையல் செய்து சாப்பிட்டு வருவதை வழக்கமாக கொண்டிருந்தனர். இந்நிலையில் இந்த சித்திரை மாதத்தில் ஒவ்வொரு வெள்ளிக்கிழமையும் தேவூர் பகுதியிலிருந்து சென்று வருகின்றனர். இந்த நிலையில் தற்போது வறட்சி நிலவி வருவதால் பாமலையில் பெரிய ஊத்து என்ற இடத்தில் உணவு மற்றும் தண்ணீர் தேடி இரண்டு குட்டிகளுடன் கரடி உலா வந்தது. இதனை வனப்பகுதியில் மாடு மேய்த்து கொண்டிருந்தவர்கள் பார்த்தனர். உடனே அவர்கள் மறைவான இடத்தில் நின்றபடி வீடியோ மற்றும் புகைப்படங்கள் எடுத்தனர். இந்த வீடியோ சமூக வலைதளங்களில் பரவி வருவதால் கோவிலுக்கு செல்லும் பக்தர்கள் பீதியடைந்துள்ளனர்.